ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 20. உபதிஷ்டஸ்வ புருஷம் பகவந்தம் ஜனார்தனம் சர்வபூத குஹாவாசம் வாசுதேவம் ஜகத்குரும். வேர்ட் பை வேர்ட் மீனிங். உபதிஷ்டஸ்வ வழிபட முயற்சி செய், புருஷம் பரமபுருஷரான, பகவந்தம் முழுமுதற் கடவுளை, ஜனார்தனம் எதிரிகளை கொன்றுவிடக்கூடியவரான, சர்வபூத குகாவாசம் எல்லோருடைய இதயத்திலும் வசிப்பவரான, வாசுதேவம் எங்கும் பரவியிருப்பவரும் வசுதேவரின் புத்திரருமான வாசுதேவன் அல்லது பகவான் கிருஷ்ணர், ஜகத்குரும் முழு உலகத்திற்கும் ஆன்மீக குருவும் போதகரும். டிரான்ஸ்லேஷன். எனது அன்புள்ள அதித்தி, பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவாயாக. அவரே அனைத்திற்கும் உரிமையாளர். அவரால் எல்லோருடைய எதிரிகளையும் அடக்கிவிட முடியும். மேலும் அவர் எல்லோருடைய இதயத்திலும் அமர்ந்திருக்கிறார். கிருஷ்ணர் அல்லது வாசுதேவன் எனப்படும் அந்த பரம புருஷரே பிரபஞ்சத்தின் ஆன்மீக குரு என்பதால் அவரால் மட்டுமே அனைவருக்கும் சர்வ மங்களகரமான வரங்களை அளிக்க முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கஷ்யப முனிவர் தமது மனைவியை இந்த வார்த்தைகளால் சமாதானப்படுத்த முயன்றார். அதித்தி தமது இகலோக கணவரிடம் தமது வேண்டுகோளை விடுத்தாள். நிச்சயமாக அது நல்லதுதான். ஆனால் உண்மையில் பௌதீக உறவினர் ஒருவரால் யாருக்கும் எந்த நன்மையையும் செய்ய முடியாது. ஏதேனும் நன்மை விளைவிக்கப்படுமானால் அது பகவானாகிய வாசுதேவனால் தான் செய்ய முடியும். ஆகவே அனைவரது இதயத்திலும் வீற்றிருப்பவரான பகவான் வாசுதேவரை வழிபடத் துவங்குமாறு கஷ்யப முனிவர் தமது மனைவிக்கு அறிவுரை கூறினார். அவர் அனைவருக்கும் நண்பர். அவரால் எல்லா எதிரிகளையும் கொல்ல முடியும் என்பதால் அவர் ஜனார்த்தனன் எனப்படுகிறார். மூன்று ஜட இயற்கை குணங்கள் உள்ளன. நற்குணம், தீவிர குணம் மற்றும் அறியாமை குணம். ஜட இயற்கைக்கு அப்பால் சுத்த சத்வம் என்று அழைக்கப்படும் மற்றொரு இயற்கை உள்ளது. ஜட உலகில் நற்குணம் அதாவது சத்வகுணம் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் ஜட களங்கத்தினால் நற்குணமும் கூட சில சமயங்களில் தீவிர மற்றும் அறியாமை தமோ குணங்களால் அடக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் இந்த குணங்களுக்கு இடையிலான போராட்டத்திலிருந்து விடுபட்டு பக்தி தொண்டில் ஒருவன் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும்போது அவன் ஜட இயற்கையின் முக்குணங்களை கடந்து மேலே செல்கிறான்.
உன்னதமான அந்த நிலையில் ஒருவர் தூய உணர்வில் நிலை பெற்றவராக இருக்கிறார். சத்வம் விசுத்தம் வாசுதேவ சப்திதம். பாகவதம் 4ஆம் ஸ்கந்தம் 3ஆம் அத்தியாயம் 23வது ஸ்லோகம். ஜட இயற்கைக்கு மேற்பட்ட நிலை வாசுதேவ நிலை அல்லது ஜடக்கலங்கத்திலிருந்து விடுபட்ட நிலை என்று அழைக்கப்படுகிறது. அந்த நிலையில் மட்டுமே ஒருவரால் பரமபுருஷ பகவானாகிய வாசுதேவரை அறிய முடியும். இவ்வாறாக வாசுதேவ நிலை ஒரு ஆன்மீக தேவையை நிறைவேற்றுகிறது. வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சு துர்லபக என்று பகவான் கூறுகிறார். பரமபுருஷ பகவானாகிய வாசுதேவனை ஒருவர் உணரும் போதுதான் அவர் தெய்வீக நிலைக்கு உயர்ந்து வருகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். குருதேவ்க்கு ஜெய்.